ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Vinoth, உங்கள் nanban Vinoth. இந்த வீடியோ என்ன பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து த்ரீ மந்த்து கிட்ட கிராஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் ரொம்ப பயப்படுறாரு, ரொம்ப பயந்துக்கிறாரு. மேபி இந்த மாதிரி பயந்துக்கிட்டு நான் நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நண்பருக்காகவும் இன்னும் இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்காகவும் கண்டிப்பாக இந்த வீடியோ இருக்க போது கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப லென்த்தாக போக ஷார்ட்டாகவே முடிச்சிடலாம். இது இது இந்த டாபிக் முடிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ரீசெண்டாக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கிறாரு. சேம் இந்த டவுட் இந்த டவுட் பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருமே எக்ஸாக்டாக அதே ஒரு கிரேடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டருமே நம்ம ஷோ பண்ணுறோம். கண்டிப்பாக பாருங்கள், வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உண்டான கேள்விக்கான பதில் கண்டிப்பாக இருக்கும். வாங்க வேணாங்கிறத பார்த்தலாம். முக்கியமாக இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நண்பரை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து த்ரீ மந்த்துக்கு கிட்ட ஆகுதுன்னு சொல்லி ரெகுலராகவே ஃபோன் பண்ணி பேசுவார். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ராப்ளம் கிடையாது. பட் ரொம்ப பயந்துக்கிறாரு. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸு கிரேடு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து அந்த அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பால்னஸ் ஆகியிருந்திருக்கு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டோனரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எடுக்க முடியாது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்லேருந்து எடுத்திருக்கு. இந்த டிரான்ஸ்பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்லேருந்து எடுத்து பண்ணியிருக்கிறதுனால ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா வந்து பின்னாடி டோனர்லேருந்து எடுத்தது நல்லா வந்து டென்சிட்டியாக கவர் பண்ண முடியுமோ நல்லாவே கவர் பண்ணியிருக்கு. மற்றபடி வந்து அந்த மிடிலுக்கு, அதாவது வந்து ஃப்ரண்ட்டுக்கு மிடிலுக்கு மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்லேருந்து எந்த அளவுக்கு எடுத்து பண்ண முடியுமோ நல்லா டென்சிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது க்ரோத் வந்து இன்னும் வரலையே, என் கூட பண்ணணும் நல்லா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப பயந்துக்கிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த் ஆஃப்டர் தான் க்ரோத் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சில நண்பர்களுக்கு அவங்களோட ரூட்டோட குவாலிட்டியை பொறுத்து ஒரு செவன்ட்டி டேஸ் செவன்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்தே க்ரோத் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அதையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களோட ஹேர் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் மந்த்துக்கு மேலே தான் வந்து க்ரோத் ஸ்டார்ட் ஆகும். அதனால் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரியே பிஎட்லேருந்து எடுத்து வச்சிருக்கிறதுனால சிங்கிள் சிங்கிள் கிராஃப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நட்டு வச்சுருப்பாங்க. அதனால் அதுக்குண்டான க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டிலே ஆகும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து டென்சிட்டியாக வரலையே, அடர்த்தியாக வரலையேன்னு இப்பயே வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட ரிசல்ட் நல்லாவே வரும். வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். மேபி இந்த மாதிரி யாராவது வந்து பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த நண்பரோட ரிசல்ட்டு சாரி இப்போ அந்த நண்பரோட வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் நம்ம சப்ஸ்கிரைபர் இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருந்தார், அவரோட காமிக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட டவுட் கேட்குறாரு பார்த்தீங்களா, அவருக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிஃபை கிடைக்கும்.
எந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்கன்னு உங்களுக்கு பாருங்கள் தெரியும். இவருக்குமே பாருங்கள், ஃபோட்டோ ஷோ பண்ணுறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ஃப்ரண்ட்ல இருந்து நல்லா மிடிலுக்கு மேலே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உச்சந்தலை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பால்னஸாக இருக்குது. இவருக்கு வந்து பியர்டு நல்லா சூப்பராக இருந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது தெரியும். இவருக்கு வந்து டோனர்லேருந்து எடுத்து பண்ணியிருக்காங்க, பியர்ட்லேருந்து எடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஹேர்லைன் ஆகட்டும், சைடு இந்த சைடு டெம்பிள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இவரோட ரிசல்ட்டுமே நல்லா சூப்பராக வரும். பட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவசரப்படக்கூடாது. டென்சிட்டி வைஸுமே நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேர்லைன் ஆகட்டும், டென்சிட்டி, இந்த சைடு டெம்பிள் எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணினா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஃப்ரெஷ் ஜூஸு, தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க. உங்களோட முடிக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க. அப்போ தான் வந்து ஹேர் க்ரோத்தை வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். ஸ்கேல்ப்பை வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபாலிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.